அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயகுமார். இன்றைக்கி வீடியோவில் நம்ம percentage problem, அதாவது சதவீத கணக்குகள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இப்போ 7th புக்கிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே 3 வீடியோ போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி ஒரு 5 சம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டையின் விலை 90இலிருந்து 50ஆக குறைந்தது எனில் குறைவின் சதவீதம் என்ன? நல்லா கவனிங்க. இந்த மாதிரி குறைவின் சதவீதம்னா எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அப்போ 90ல் 50 போச்சுன்னா எவ்வளவு? 40 வந்து குறைஞ்சிருக்கு. 40 ரூபா குறைஞ்சிருக்கு. அப்போ நம்ம இதை எப்படி எழுதணும்னா ஒரிஜினல் வேல்யூ, அதாவது அந்த 90லேருந்து தானே குறையுது. அப்போ 90 தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் வேல்யூ. அந்த 90 கீழே எழுதிக்கணும். எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்றத மேலே எழுதிக்கணும். ரைட்டா? அப்போ 90க்கு 40 குறைஞ்சிருக்குன்னா 100க்கு எவ்வளவு? இப்படி தான் நம்ம இந்த குறைப்பு சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ 40 × 10 400/9%. இதை வந்து நம்ம ஆன்சர் வந்து கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி எழுதிக்கலாம். ரைட்டா? இப்போ என்ன வரும்? 4 9 36, 40ல் 4 9 36, மீதம் 4. அப்போ 40, 4 9 36, மீதம் 4 வருதா? அப்போ 4/9%. அது சப்போஸ் தசம எண்களில் கொடுத்தாங்கன்னா 44.44ன்னு போய்கிட்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவது சம் பாருங்கள். ஒரு நகரத்தில் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை 5 ஆண்டுகளில் 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக அதிகரித்தது எனில் அதிகரிப்பின் சதவீதம் என்ன? நல்லா கவனிங்க. 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக வந்து கூடியிருக்கு. அப்போ எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னு பார்க்கணும். அப்போ அந்த கேப் எவ்வளவு? 8 - 5 3 லட்சம் அதிகரிச்சிருக்கு. இப்போ கல்வி அறிவு பெற்றவர்கள் வந்து 3 லட்சம் பேர் அதிகரிச்சிருக்காங்க. நம்ம எவ்வளவு அதிகரிக்கிறாங்கன்னு பார்த்துக்கணும். ரைட்டா? அதுதான் மேலே வரணும். கீழே வந்து ஒரிஜினல் எதுலேருந்து நமக்கு அதிகரிச்சிருக்கு? 5 லட்சத்துலேருந்து அதிகரிச்சிருக்கு. அப்போ கீழே வந்து 5. அப்போ 100க்கு எவ்வளவு? இங்கே நீங்கள் 5 லட்சம்னு சொல்லி ஃபுல்லாக நீங்கள் 5 ஜீரோ போட்டு எழுதுனாலும் மேலேயும் 5 ஜீரோ வரும். அப்போ கேன்சல் ஆகிரும். அதனால் நீங்கள் ரெண்டுமே லட்சத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஜீரோ சேர்க்காமல் 5 லட்சத்துக்கு 3 லட்சம் தான் இன்ட்டு 100க்கு எவ்வளோன்னு போட்டுக்கலாம். இப்போ ஓரஞ்சா 5, ஈரஞ்சா 10, அப்போ 20 வரும். 3 × 20 60%.
அடுத்த தேர்ட் சம் பாருங்கள். ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை 8000. இவர்களில் 80% பேர் கல்வி அறிவு பெற்றவர்கள். அதில் 40% பேர் பெண்கள் எனில் கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும் மொத்த மக்கள் தொகைக்கும் உள்ள சதவீதத்தை காண்க. இப்போ மொத்த மக்கள் தொகை நமக்கு தெரியும், கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கை நமக்கு வேணும். நல்லா கவனிங்க. மொத்தம் வந்து 8000 பேர் இருக்காங்க. எவ்வளவு? 8000 பேர். அப்போ அதுக்கு 80% முதல் கல்வி அறிவு பெற்றவர்கள் எத்தனை பேர்? அப்போ 80% பேரா? அப்போ 80/100 பெருக்கணும். அதாவது 100க்கு 80னா 8000க்கு எவ்வளவு? இதில் நமக்கு என்ன, அது 40% பெண்கள், 40% பேர் வந்து பெண்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படியே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இதில் 40%னா 40/100 பெருக்குனீங்கன்னா போதும். இதுதான் என்னென்னா கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கை. ரைட்டா? இதை தனியாக கண்டுபிடிச்சி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ தனியாக கண்டுபிடிச்சா 80% பேர் கல்வி அறிவு பெற்றவர்களா? அப்போ அதில் ஆண்களும் வந்துடும், பெண்களும் சேர்ந்து இதில் இருக்கும். சரியா? இதோட ஆன்சரை நம்ம திரும்ப என்ன செய்ய போகிறோம்? அதில் 40% எப்படி கண்டுபிடிப்போம்? 40/100. அதனால் டேரெக்டாக இன்ட்டு 40/100 போட்டிங்கன்னா இதோட ஆன்சர் வந்து கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கு சமமாக வந்துடும். நல்லா கவனிங்க. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம், இந்த ஒரு ஜீரோ இங்கே கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 4 8 32, 32 இன்ட்டு 80, 32 இன்ட்டு 80, ஈரெட்டா 16, மீதம் 1, மூவட்டா 24, 25. அப்போ 2560. நல்லா கவனிங்க. அப்போ 2560 பெண்கள் வந்து கல்வி அறிவு பெற்றவர்கள். ரைட்டு. இப்போ என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்க? மொத்த மக்கள் தொகைக்கும் கல்வி அறிவு பெற்ற பெண்களின் எண்ணிக்கைக்கும் உள்ள சதவீதம் கேட்குறாங்க. அப்போ மொத்த மக்கள் தொகை வந்து 8000 பேர். 8000 பேர்த்தில் கல்வி அறிவு பெற்றவர்கள் வந்து 2500, கல்வி அறிவு பெற்ற பெண்களோட எண்ணிக்கை 2560 பேர். அப்போ 100க்கு எவ்வளவு? இதை தான் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே ஒரு 2 0 2 0 கேன்சல் பண்ணிடுறோம். இந்த ஒரு 0 கேன்சல் பண்ணிடுறோம். ஓரெட்டா 8, மூவட்டா 24, மீதம் 1, ஈரெட்டா 16. அப்போ 32% தான் ஆன்சர். அடுத்து ஃபோர்த்து சம்மு. ஒரு இயந்திரத்தின் தற்போதைய மதிப்பு 1,62,000. ஒவ்வொரு ஆண்டும் இவ்வியந்திரத்தின் மதிப்பு 10% குறைகிறது எனில் 2 ஆண்டுகள் கழித்து அவ்வியந்திரத்தின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, போன கொஸ்டினுக்கு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த தொகையிலிருந்து 10% குறையுது. ரைட்டா? இப்போ மொத்த தொகை எவ்வளவு?
62,000. ரைட்டா? அப்போ இதில் 10%ன்றது நம்ம என்னென்னா எவ்வளோன்னு பார்க்குறோம். 10%னா எவ்வளவு? அப்போ 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன வரும்? 16,200 வரும். ரெண்டு இந்த ஜீரோ இங்கே சேர்த்துக்குங்க, 16,200. ரைட்டா? அப்போ 1,62,000-ல் 16,200 வந்து குறைஞ்சிரும். அப்போ கழிச்சிடணும். 1,62,000 16,200 குறைஞ்சது. அப்போ 0, 10ல் 2 போச்சுன்னா 8. சரியா? 1 இருக்கும். 11ல் 6 போச்சுன்னா 5, இங்கே 5ல் 1 போச்சுன்னா 4 1. இப்போ இந்த தொகை நமக்கு இருக்கும். 10% குறைஞ்சிருச்சு மொதல் வருஷம். ரைட்டா? அடுத்து ரெண்டாவது வருஷம் திரும்ப 10% குறையும். அப்போ அசல் வந்து இங்கே என்ன ஆகும்? 1,45,800 நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த தொகைக்கு 10% எவ்வளோன்னு பார்க்கணும். இப்போ இதே மாதிரி 1,45,800க்கு 10% எவ்வளவு? இப்போ 10/100. இப்போ 2 ஜீரோ கேன்சல் ஆகும்போது என்ன வரும்? 14,580. தொகை மாறுது பார்த்தீங்களா? முதல் தடவை என்ன வந்திருக்கு? 16,200 10% வந்திருக்கு. அதை கழிச்சு வரக்கூடிய தொகை இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு 10% நம்ம எவ்வளோன்னு பார்க்கணும். அப்போ 14,580. அப்போ இப்போ முதல் வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தொகை எவ்வளோ குறைஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ தொகை இருக்கும்? இந்த தொகை தான் இருக்கும். சரியா? அப்போ 1,45,800, அதில் 10% எவ்வளவு? 14,580. அப்போ கழிச்சிட்டோம்னா 0, 10ல் 8 போச்சுன்னா 2, 7ல் 5 போச்சுன்னா 2, இங்கே 5ல் 4 போச்சுன்னா 1, 4ல் 1 போச்சுன்னா 3, இங்கே 3. அப்போ 2 வருஷம் கழித்து 1,31,220 தான் நமக்கு என்ன அந்த தொகையோட அளவு. ரைட்டா? நல்லா கவனிங்க. அப்போ இயந்திரத்தோட மதிப்பு 2 வருஷம் கழிச்சு எவ்வளோ இருக்கும்? 1,31,220. அடுத்து ஃபிஃப்த்து சம் பாருங்கள். ஒரு தொடர் வண்டியில் பயண சீட்டின் முழு கட்டணம் 230. சலுகை அட்டை வைத்திருப்பவர்களுக்கு 120க்கு டிக்கெட் வழங்கப்பட்டால் சலுகை அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்ட தள்ளுபடி சதவீதத்தை காண்க. நல்லா கவனிங்க. டிக்கெட்டோட மதிப்பு வந்து 230. அதில் எவ்வளவு வந்து நமக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க? அப்போ 230லேருந்து 120 கழிச்சிட்டோம்னா 110 ரூபா தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. 110 ரூபா குறைச்சிருக்காங்க, அவ்வளோதான். அப்போ 230 ரூபாய்க்கு 110 ரூபா தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்போ 100க்கு எவ்வளவு? இதே தள்ளுபடி சதவீதம். இப்போ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ என்ன வந்துடும்? இங்கே 11 × 100, 1100 பை 23%. இதை வந்து நம்ம அடி கொடுக்கணும், 23ஆல் அடி கொடுக்கணும். இப்போ 110 இருக்குது, ரைட்டாக? 110இல் எத்தனை 23 இருக்கும்? அப்போ 5 23 போட்டோம்னா 100 ப்ளஸ் 15, அப்போ 115 போயிடும், கூட போயிடும். இப்போ 4, அப்போ 4 23, 110 அப்படி எழுதிக்கிங்க. இப்போ 4 23 எவ்வளவு? 4 20 80, ஒரு 12 92. அப்போ இங்கே ஒரு 18. அடுத்து என்ன இருக்குது? 0 இருக்கா? அப்போ 180. இப்போ 180னா 8 23 எவ்வளோ? 8 20 160 போயிடும், மூவட்டா 20 184 கூட போயிடும். அப்போ 7 போட்டு பார்க்கலாம். அப்போ 7 23 எவ்வளோன்னா 140, 161. அப்போ 7 7 23 வந்து 161. அப்போ மீதம் வந்து ஒரு 19, ரைட்டா? அப்போ இங்கே என்ன செய்வோம்? புள்ளி வச்சுட்டு ஒரு 0 சேர்த்துக்குவோம். புள்ளி வச்சுட்டு ஒரு 0. அப்போ 7 23னா இங்கே 8 23 என்ன வரும்? 184 வருமா? அப்போ 8 23 எவ்வளவு? 184. அப்போ இங்கே ஒரு 6. அடுத்து 60, 60இல் 2 23 எவ்வளவு? 46. சரியா? ரெண்டுக்கு மேலே வராது. அதனால் 47.82 தான் ஆன்சர். இப்போ இன்றைக்கி வீடியோவில் ஒரு 5 சம் பார்த்துருக்கோம். இந்த 5 சம்மு இதுவரையும் பார்த்த கணக்குலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்குகள் பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா இருக்குது சம்மு. 7th புக்லேயும் இருக்குது, 8th புக்லேயும் இன்னும் நிறையா சம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு என்ன மாடல்லாம் கவர் பண்ண முடியுமோ எல்லா மாடலையும் நம்ம கவர் பண்ணிடுவோம். மீதம் கணக்கு இருந்தாலுமே அதை நம்ம ஷார்ட்ஸாக எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். கண்டினியூவாக மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.